தற்போதைய உடனுக்குடன் நேரலை திருச்சி KK நகரில் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்து தற்போது பெற்றோர் அதற்கு எதிராக போராடி வரக்கூடிய காட்சிகளை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். பள்ளி கல்வித்துறையை கண்டித்து தற்போது பெற்றோர் போராட்டம் நடைபெற்று வருகிறது திருச்சியில். பள்ளி கல்வித்துறை நடவடிக்கையை கண்டித்து மாணவர்கள், பெற்றோர் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் திருச்சியிலிருந்து இளவரசன். வணக்கம் இளவரசன், தற்போது பள்ளி கல்வித்துறையை கண்டித்து பெற்றோர் மாணவருடைய போராட்டம் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
கண்டிப்பா சூர்யா, திருச்சி மாநகர்ல KK நகர் பகுதியில மாநகராட்சிக்கு சொந்தமான அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில வந்து கடந்த 2022 ஆண்டு முதல் வந்து அழகு சுப்பிரமணியன் என்பவர் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று பள்ளியை வந்து திறம்பட நடத்தி வருகிறார். இவர் பொறுப்பேற்றதற்கு அப்புறம் 100% தேர்ச்சியுடன் இந்த பள்ளியில் வந்து மாணவர்கள் வந்து அதிக அளவு சேர்க்கையும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில வந்து நேற்று இரவோடு இரவாக அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவர் மாற்றப்பட்டதாக பெற்றோர்கள் வந்து புகார் தெரிவித்து பள்ளி முன் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது பள்ளி கல்வித்துறை வந்து நன்றாக செயல்படும் ஆசிரியரை வந்து திடீரென இடமாற்றம் செய்வதற்கு பல்வேறு பொய் காரணங்களை கூறுவதாகவும் பெற்றோர்கள் புகார் அளித்ததாக கூறி அவர்கள் காரணம் கூறுகின்றனர். ஆனால் நாங்கள் யாரும் வந்து புகார் அளிக்கவில்லை என கூறி பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் தற்பொழுது திருச்சி KK நகர் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்பொழுது பள்ளி கல்வித்துறை உடனடியாக தலைமை ஆசிரியருடைய பணியிட மாற்றத்தை மீண்டும் வந்து பெற வேண்டும் என கூறி சாலை மறியல் போராட்டத்தை ஈடுபட்டு வருகின்றனர். Jaya Plus தொலைக்காட்சியில் பிரத்யேகமாக நாம் இப்பொழுது அந்த காட்சி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உடனே சம்பவ இடத்திற்கு வந்த KK நகர் காவல்துறை உதவி ஆணையர் விஜயகுமார் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தாலும் பள்ளி கல்வித்துறை வேண்டுமென்றே தலைமை ஆசிரியரை வந்து இடமாற்றம் செய்யப்பட்டதற்கு உரிய காரணம் அளிக்கவில்லை. அதாவது பெற்றோர்கள் புகார் அளித்ததாக கூறி அவர் பள்ளி கல்வித்துறை வந்து இடமாற்றம் செய்து கண்டனத்திற்குரியது. இந்த KK நகர் பகுதியில் வந்து பல்வேறு தனியார் பள்ளிகள் இயங்கி வருகிறது. அந்த தனியார் பள்ளிகளை ஊக்குவிப்பதற்கு வந்து தற்பொழுது வந்து பள்ளி கல்வித்துறை செயல்படுகிறதா? ஏன் திறம்பட வேலை செய்த தலைமை ஆசிரியர் வந்து இடமாற்றம் செய்தார்? உடனடியாக பள்ளி கல்வித்துறை தலைமை ஆசிரியர் மீண்டும் இதே பள்ளியில் பணியமர்த்த வேண்டும் என கூறி பெற்றோர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில வந்து தொடர்ந்து வந்து அந்த போராட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. சூர்யா.
பள்ளி கல்வித்துறையை கண்டித்து தற்போது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய போராட்டம் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி இளவரசன்.